Hi, welcome to Priya Healthy Samayal. Priya Healthy Samayalஐ subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற டிஷ்ஷஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் recipe மா லட்டு. எப்படி செய்கிறான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு pottukadalai சேர்த்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு முந்திரி, இது ஆப்ஷனல் தான். ரெண்டு ஏலக்காய், ஒரு கப் அளவுக்கு சுகர். இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. இதை சலிக்கணும்னு தேவை கிடையாது. நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டு அரைச்சிக்கோங்க. ஒரு பவுலில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம கால் கப் அளவுக்கு நெய்யை நல்லா உருக்கி சூடாக அது மேலே ஊற்றணும். கொஞ்சம் ஊற்றி நல்லா ஸ்பூனில் கலந்து விட்டுக்கோங்க, சூடாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த சூடோடையே நம்ம உருட்டினா தான் இது பால் வந்து நமக்கு கரெக்டாக வரும். நல்லா சின்ன சின்ன பால்ஸாக நம்ம எடுத்து உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். இந்த pottukadalai வந்து ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. இது வந்து கண்டிப்பாக அது குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் நம்ம. அந்த மாதிரி இந்த மாதிரி பால்ஸாக நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது குழந்தைங்களும் ஸ்வீட்டாக இருக்குன்னு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மா லட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு கிருஷ்ண ஜெயந்திக்கு தீபாவளி பலகாரமாக நம்ம வந்துட்டு நார்மல் டேஸில் கூட இது வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் நம்ம. இதை கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அறுசுவையும் நாவில் ஊறட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். Thank you.